குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள், காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.
மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம்.
சாதாரண மனிதரா இருக்கிற வரைக்கும் சாத்தியம் இல்லை. பக்தியும் ஒழுக்கம் இருக்கணும். அதுக்கு அடுத்து இப்ப இந்த பிரம்மா விஷ்ணு என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கூட
மரணமில்லா பெருவாழ்வு அடையல,
கிடையல, இறந்துதான் போனாங்க. அந்த உள்ள அந்த அண்ணாக்கு தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தவம் முற்று பெறுகின்ற பொழுது அந்த அண்ணாக்கு வெடித்து அதிலிருந்து அமுதம் சொட்டும். அந்த அமுதத்தை யாரு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு மரணம் கிடையாது. இந்த புருவ மத்திக்கு பொது அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. அப்ப இந்த புருவ மத்தியில எவர் ஒருத்தர் தவம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அமுதம் கிடைக்கும். அண்டங்களை அனைத்தையும் செயல்பட வைக்கக்கூடிய இறைவன் வெளியில வெளியாக இருக்கிறான். மனித தேகத்தில் அவன் ஒளியாக ஜோதியாக. பொறாமைய பேசுறது, அவனை அடி இவனை குத்து, இந்த வார்த்தைகள் எல்லாமே கேட்கக்கூடாதுன்னு ஐயா சொல்றாங்க. அதனால எந்த வகையில எல்லாம் அதை தடுக்க முடியும். ஆனா ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, சாயந்தர வெயில்ல உலாவுங்கம்பாங்க.
எதுக்காக காலை வெயில் உலாவக்கூடாது?
காலை வெயில், அந்த வெயில் ஏறி வர்ற நேரம் கூடு விட்டு கூடு பாயக்கூடிய அட்டமா சித்திகள் எல்லாம் பெற்றிருந்தாங்க, இறைவனுடைய அருள் பெற்றிருந்தாங்க. ஆனா எல்லாருமே உடம்ப பாதுகாக்காம விட்டுட்டாங்க. ஒரு மனசு ஒரு நாளைக்கு 84 கோடி எண்ணங்களை உடையதுன்னு ஐயா சொல்றாங்க. இந்த மனசோட வேலை என்ன பண்ணுன்னா, நீங்க எப்பெல்லாம் மேல முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்களை பிடிச்சி கீழே இழுத்து விட்டுரும். மனசு வேலை செய்யாம நிப்பாட்டணும், தவம் பண்ணணும். எப்படி தவம் பண்றது? பிற உயிர்களை கொன்று வரக்கூடிய மாமிசத்தை சாப்பிடுபவனுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்காது.
இப்போ சாதாரண ஒரு மனிதருக்கு மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம்.
சாதாரண மனிதரா இருக்கிற வரைக்கும் சாத்தியம் இல்லை. இந்த சாதாரண மனிதர் சன்மார்க்கத்துக்கு வந்துட்டார்னா சாத்தியம்
அதுக்கான பயிற்சிகள், அதுக்கான விஷயங்கள் இருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. ஏன்னா அது ஐயா அடைஞ்சிருக்கிறாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு உறுதியான ஒரு இரும்பு கம்பி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதை இப்போ என் கையில கொடுத்து வளைச்சு காட்டுன்னு சொன்னீங்கன்னா நான் வளைப்பேன், முடியாது. ஆனா அதே இரும்பு கம்பிக்கு நீங்க ஒரு சூடு உஷ்ணத்தை நெருப்பை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எப்படி வளைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி வளைக்க முடியும். அப்ப அந்த இரும்போட தன்மைக்கு சூடு கொடுத்தோம்னா அந்த இரும்பு எந்த டிசைன்ல வேணாலும் வளையும். அதுபோல நம்முடைய இந்த தேகம் இருக்கு இல்லையா, அந்த தேகத்தை எல்லாரும் பாடியிருக்காங்க. ஐயாவும் சொல்றாங்க, இந்த தேகம் வந்து மண்ணான தேகம். இந்த மண்ணான தேகத்தை பொன்னான தேகமா மாத்திக்கிட்டோம்னா மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம். இந்த மண்ணை எப்படி பொண்ணா மாத்துவீங்க அப்படின்னா அதுக்கு 4 விஷயம் அடிப்படையா இருக்கணும். ஒண்ணு பக்தி. இறைவன் இருக்கிறார், நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிற பக்தி இருக்கணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சன்மார்க்கத்தில் ஐயா 4 விதமான ஒழுக்கங்கள் கொடுக்குறாங்க. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், 4 ஒழுக்கங்களை கொடுக்குறாங்க. அந்த 4 ஒழுக்கங்களையும் முழுமையாக நம்ம பின்பற்றணும். அதன் பிறகு கருணை. பார்க்கறது கருணையோட தான் பார்க்கணும். பேசுறதா இருந்தால் கருணையோட தான் பேசணும். ஒருத்தரை தொடுவதாக இருந்தால் அந்த ஸ்பரிசம் கூட கருணையை அடிப்படையாக வைத்ததாக இருக்கும். உங்களுடைய பேச்சில், உங்களுடைய செயலில், உங்களுடைய சொற்களில் எப்போவுமே ஒரு கனிவும் கருணையும் இருக்கணும். ஜீவகாருண்யங்கிறது என்னன்னா, உங்கள் மனதில் கருணை இல்லாமல் நீங்கள் எதை செஞ்சீங்கனாலும் பெருசாக பலன் கிடையாது. மனசுல ஒருத்தரை பார்க்கும் பொழுதே ஒரு கருணையோடு இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேனே, இப்போ நான் தினந்தோறும் அலுவலகத்துக்கு பார்த்தீங்கன்னா புகை வண்டி, லோக்கல் ட்ரெயின். ஏன்னா புகை வண்டி தொடர் வண்டினா நிறைய பேருக்கு தெரியாது. லோக்கல் ட்ரெயினில் தான் போகிறேன். அங்கே தர்மம் கேட்டு வர்றவங்க இருக்கிறாங்க. நான் பிச்சை கேட்டு வர்றவங்க சொல்கிறதில்ல, தர்மம் கேட்டு வர்றவங்க தான் நம்ம சொல்கிறோம். அவங்க வரும்போது நம்ம 5 ரூபாயோ 10 ரூபாயோ இதை கையில் இருக்கிறத கொடுப்போம். பொதுவாக வந்து நம்ம கேட்டதுக்கப்புறம் தான் எடுத்து கையிலேருந்து கொடுப்போம். நான் சன்மார்க்கத்தில் இருக்கிறதுனால அந்த பெட்டியில் ஒருத்தவங்க ஏறிட்டாங்கனாலே, அவங்க ஏறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என் பாக்கெட்டில் தான் நான் காசை எடுத்து வச்சுப்பேன். இது எங்கேருந்து வருது அப்படின்னா, நாம் உள்ள கருணை அங்கே இருக்க அவர் வந்தார், அவர் தர்மம் கேட்டு வரப்போறாரு, நம்ம நிச்சயமாக கொடுக்கணும். இதுதான் அதனுடைய அடிப்படை. இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிவி இருக்குது. எல்லார் வீட்லேயும் டிவி இருக்கும், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிவி தான். ஆனால் டிவியில் நான் எந்த நாடகமும் பார்க்க மாட்டேன், எந்த சீரியலும் பார்க்க மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் அழுதா எனக்கு பிடிக்காது. பிடிக்காதுங்கிறத விட என்னால் தாங்க முடியாது. இது விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அது பெருமைக்காகலாம் சொல்ல, சன்மார்க்கத்தில் பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இதான் நடக்கும். அந்த ஒரு அழுகுரல், சத்தமாக பேசுறது, பொறாமையாக பேசுறது, அவனை அடி இவனை குத்து, இந்த வார்த்தைகள் எல்லாமே கேட்கக்கூடாதுன்னே ஐயா சொல்கிறாங்க. அதனால் எந்த வகையில எல்லாம் அதை தடுக்க முடியும்? ஏன்னா இதெல்லாமே நம்முடைய தேகத்தை நஷ்டமடைய வைக்கும். நீங்கள் பேசுறது மட்டும் நஷ்டமடைய வைக்காது, நீங்கள் கேட்கக்கூடிய செய்திகள் நஷ்டமடைய வைக்கும், ஒரு உணர்ற விஷயங்கள் நஷ்டமடைய வைக்கும். இந்த வெயிலுக்கு எடுத்துக்கோங்களேன், ஒன்றுமே கிடையாது. காலையில் வெயில உலாவ வேணாம் பாரு ஐயா. ஆனால் நீங்கள் எந்த மருத்துவர்கிட்ட பண்ணாலும் காலையில் வெயிலில் வைட்டமின் டி இருக்கும் போங்கம்பாங்க.
வைட்டமின் டி.
ஆனால் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, சாயந்தர வெயிலில் உலாவுங்கம்பாங்க.
எதுக்காக காலை வெயில் உலாவக்கூடாது?
காலை வெயில், அந்த வெயில் ஏறி வர்ற நேரம் அதனுடைய கதிர்கள் வந்து ரொம்ப உக்கிரமாக இருக்கும். அதை நம்ம தேகத்தை வந்து நஷ்டமடைய செய்யும். இன்னும் சொல்லப்போனால் ஐயா 8லேருந்து 10 மணி வரைக்கும் காலையில் தேகத்தை போர்வையால் போத்திக்கிறணும்பாங்க. இந்த உடம்பை வந்து பெரிய காற்று அடிக்கக்கூடாது, வெயில் துன்புறுத்தக்கூடாது, மழை துன்புறுத்தக்கூடாது, பொன் போல பாதுகாத்துக்கணும்னு சொல்லுவாங்க இந்த தேகத்தை. இப்போ இந்த ஜீவகாருண்யம் என்ன அடிப்படை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை பார்க்கும்போதே நம்ம மனசு உருகணும். ஒரு விஷயம் எங்கேயோ ஒரு கஷ்டம்னு சொல்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கேட்கும் போதே உள்ள கலங்கணும். நம்ம இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் யுத்தம் நடந்துக்கிட்டு இருக்கு, எவ்வளவோ வீடுகள் இடிக்குது. அதை நம்ம ஒரு செய்தியாக கடந்து போகிறோம். ஒரு சன்மார்க்கி செய்தியாக அதை கடந்து போக மாட்டான். ஒரு சாதாரண மனிதன் அதை செய்தியாக கடந்து போவான். அப்போ சன்மார்க்கங்கிறது என்னன்னா, எங்கே யார் கஷ்டப்பட்டாலும் ஐயோ நம்மளை போல ஒரு சகோதரன் தானே, அவன் என்ன தப்பு பண்ணான், அவன் கஷ்டப்படுறான், ஐயோ அவனை காப்பாற்றணும்னு கடவுளிடம் நீங்கள் பிரார்த்தனை வைப்பது தான் சன்மார்க்கத்தின் அடிப்படையே. இந்த உணர்வு இருந்தது அப்படின்னா மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி நீங்கள் பயிற்சி பண்ண கண்டிப்பாக முடியும். இது அடிப்படை தான். இந்த அடிப்படை இந்த உணர்வோட நான் முதல்ல சொன்ன பக்தியும் ஒழுக்கம் இருக்கணும். அதுக்கு அடுத்து தவம் பண்ணணும். சன்மார்க்கத்திலும் தவம் உண்டு. சன்மார்க்கத்தை பற்றி பேசுகிற நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கருணையோடு இருந்தால் போதும், சாப்பாடு போட்டால் போதும், அவ்வளோதான் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, ஐயா 6 திருமுறைகள் இருக்காங்க, 6000 பாடல்கள் கிட்ட வரும். நமக்கு கிடைக்காத பாடல்கள் இன்னும் அதிகம். அதே போல் உரைநடை இருக்கு. இதில் ஐயா பக்தியை சொல்லியிருக்காங்க, ஒழுக்கத்தை சொல்லியிருக்கிறாங்க, ஐயா செஞ்ச தவத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாங்க, இந்த தவத்தினால் கிடைத்த பலனை சொல்லியிருக்கிறாங்க. அந்த தவத்தால தான் இந்த உடம்பு மாறும். நான் முதல்ல ஒரு இரும்பு கம்பி சொன்னேன் இல்லையா, அந்த இரும்பு கம்பிக்கு உஷ்ணம் கொடுத்தா வளையும்னு சொன்னேன் இல்லையா, அதுபோல் இந்த மண்ணான தேகத்திற்கு தவம் என்னும் கனலால் சுட்டால், உஷ்ணத்தால் சுட்டால் இந்த தேகம் மாறும். தேகம் மாறுனா தான் மரணமில்லா பெருவாழ்வு அடைய முடியும். இப்போ உங்களுக்கும் எனக்கு இருக்கக்கூடிய இந்த தேகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சாதாரண தேகம், ஸ்தூல தேகம். இது இப்படித்தான் இருக்கும். நம்ம குழந்தையா இருக்கும்போது ஒரு மாதிரியா இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, என்னுடைய 5 வயது ஒரு ஃபோட்டோவையும் இப்போ என்னுடைய இருக்க ஃபோட்டோவையும் வச்சு காமிச்சு வச்சுங்களேன், இந்த குழந்தை தான் இதுன்னு யாராவது சொன்னா தான் தெரியும், எனக்கு தெரியாது. எப்படி நடந்தது இது? நம்ம உடம்பு மாறிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? ஆனால் அடையாளம் மாறிக்கிட்டே இருக்கு. அதே போல் ஏன் நமக்கு முற்பிறவியில் நடந்ததெல்லாம் இந்த பிறவியில் ஞாபகம் இல்லைன்னு கேட்டினா, 5 வயசுல எனக்கு நான் படித்தது 50 வயசுல கேட்டால் எனக்கு தெரியாது. அப்போது சில பேர் சொல்லுவாங்க, அப்போ ஏன் முற்பிறவியில் நடந்ததெல்லாம் உங்களுக்கு எப்படி ஞாபகம் வரலன்னா, இந்த பிறவிலே எனக்கு ஞாபகம் இல்லையே, நான் சின்ன குழந்தையா இருக்கும்போது என்ன செஞ்சேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, என்னை யார் தூக்கி மடியில் வச்சிருந்தாங்கன்னு ஞாபகம் இல்லை, எனக்கு 1ஆம் வகுப்பு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர் யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, படித்ததெல்லாம் மறந்து போச்சு இல்லைங்களா? அப்போ எப்படி ஞாபகம் இருக்கும்? ஆனால் இதெல்லாம் ஞாபகப்படுத்த முடியும். என்ன தேகம் மாறணும், இந்த உடம்பு மாறாமல் மரணமில்லா பெருவாழ்வுங்கிறது சாத்தியம் இல்லை. அந்த உடம்புக்கு 3 விதமான நிலைகள் இருக்குது. இப்போ ஸ்தானா ஸ்தூல தேகம் இருக்கு இல்லையா ஐயா, அதுக்கு 3 நிலைகள் கொடுக்குறாங்க. சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம். இந்த 3 தேகமும் அடையும் பொழுதுதான் ஐயாவோட சுத்த சன்மார்க்கத்துடைய முடிந்த முடிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, சன்மார்க்கிகளே கூட 100க்கு 90% பேர் மரணமிலா பெருவாழ்வு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இல்லை, மரணமிலா பெருவாழ்வு என்பதும் ஒரு நிலைதான், ஒரு ஸ்டேஜ் தான். அதையும் கடந்து இறை நிலை அறிந்து அம்மையமாதல் ஐயா சொல்றாங்க. இறை நிலை அறிந்து அம்மையமாக மாறுதல், அதாவது நாம இறைவனாக மாறுவதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் முடிந்த முடிவு ஐயா சொல்றார்.
அதாவது ஒரு இறைவனாகவே ஒரு ஆத்மாவால மாற முடியுமா? ஒரு ஜீவனால மாற முடியும்?
மாற முடியும். ஏன்னா அதை மாத்தி காட்டினவங்க ஐயா பெருமானார். அதான் பெருமானார் சொல்றாங்க, மரணமிலா பெருவாழ்வு பெற்றவன எழுதக்கூடிய பாடல்கள் என்ன சொல்றாங்கன்னா, என் போல் பெற்றவர் யார் உளர் சற்றே அறைன்னு இறைவன் கிட்ட ஐயா கேட்கிறாங்க. நான் ஐயாவுக்கு முன்னாடி, வள்ளல் பெருமானாருக்கு முன்னாடி தோன்றிய அருளாளர்கள் யாரும் அந்த நிலையை அடையலைங்க. எல்லாரும் நிறைய வருடங்கள் வாழ்ந்தாங்க. கூடு விட்டு கூடு பாயக்கூடிய அட்டமா சித்திகள் எல்லாம் பெற்றிருந்தாங்க, இறைவனுடைய அருள் பெற்றிருந்தாங்க. ஆனா எல்லாருமே உடம்பை பாதுகாக்காம விட்டுட்டாங்க, உடம்பை காப்பாத்திக்கல. அவங்க ஏதோ ஒரு சூழ்நிலையில் இறந்து போனாங்க. இவ்வளவு ஏன் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் இப்படிலாம் சமயங்களை சொல்றாங்க இல்லையா? ஐயா சொல்றாங்க, இவங்கெல்லாம் வேற யாரும் கிடையாதுப்பா, மனிதனாக பிறந்து தவம் பண்றவங்க தான் அந்தந்த நிலையை அடைகிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லும்போது பிரம்மாவுக்கு ஐயா ஆயுசு நிர்ணயம் பண்றாங்க. அருட்பால் உரைநடையில இருக்கு, 4,32,000 ஆண்டுகள் வாழ்பவன் பிரம்மா. அப்ப பிரம்மாவுக்கு என்ன இருக்குதுங்க?
படைத்தல் கடவுளுக்கும் ஆயுள் இருக்கு. அப்ப
மரணம் இருக்கு. 4,32,000 வருடம் வாழ்பவன் பிரம்மா, 8,64,000 வாழ்பவன் விஷ்ணு, அப்புறம் ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம். ஒவ்வொருத்தருக்கும் ஐயா ஆயுள் காலமே பிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்ப இந்த பிரம்மா விஷ்ணு என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கூட
மரணமில்லா பெருவாழ்வு அடையல,
கிடையல, இறந்து தான் போனாங்க. ஆனா நீங்க சமயத்துல கேட்டீங்கன்னா அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. சைவத்தை பொறுத்த வரைக்கும் சிவன் தான் பரம்பொருள், அவருக்கு மரணம்லாம் கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. வைஷ்ணவ
ஆதியும் அந்தமும் இல்ல அரும் பெரும் ஜோதி அப்படின்னு தானே சொல்றாங்க.
அப்படிதான் சொல்லுவாங்க, இறைவனை புகழ்ந்து சொல்லுவாங்க. அவங்க அந்த சமயத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை சொல்றாங்க.
நிறைய அருளாளர்கள்லாம் வர்றாங்க. அவங்க வந்து நிறைய சமயங்கள் பத்தி சொல்றாங்க. இந்த சன்மார்க்கத்துக்கும் சமயத்துக்குமான அந்த வேறுபாடு அப்படிங்கிறது எங்க ஆரம்பிக்குது? அதே நேரத்துல பல சமயவாதிகளால வந்து Vallalar பெருமானுக்கு வந்து எதிரான சில கருத்துக்களும் வந்து அந்த காலத்துல வந்தது அப்படின்றதையும் நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கான காரணம் என்ன?
சமயத்துக்கும் சன்மார்க்கத்திற்குமான வேறுபாடு அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயா வந்து இந்த சமய நெறிகளை எல்லாம் பவ நெறி அப்படின்னு ஒரு பாடல்ல சொல்றாங்க. அந்த சமயத்தில் பயிலக்கூடியவர்களும் ஒரு நாள் மரணத்தை தான் அடைகிறார்கள். அடைந்து அவங்க கைலாசம் போயிட்டதா வைகுண்டம் போயிட்டதா அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே ஒழிய, ஆனால் யாரும் அந்த நெறியில் நின்று மரணத்தை ஜெயித்தவர்களாக இல்லை. அதனால ஐயா சொல்றாங்க, நீங்க கேட்ட கேள்விக்கு சரியான பதில் ஐயாவுடைய பாடலே, பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடும் ஓர் பவ நெறி இதுவரை பரவியது. இதுவரைக்கும் பல சமயங்களும் மதங்களும் மார்க்கங்களும் என்று சொல்லப்படக்கூடிய பவ நெறி பரவியது. எல்லா இடத்துலையும் இந்த நெறிகள் பரவியது. இதனால் செந்நெறி அறிந்திலர், இறைவனுடைய உண்மையான மார்க்கத்தை பாதையை ஒருவரும் தெரிந்து கொள்ளவில்லை. இறந்து இறந்து உலகோர் செறியிருள் அடைந்தனர். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இப்ப சொன்னதெல்லாம் என்னுடைய வார்த்தைகள் கிடையாது, பெருமானாருடைய வார்த்தைகள் தான். அந்த மதங்களிலும் சமயங்கள்லையும் அவங்க பயிற்சி பண்ணி பின்பற்றி வணங்கினாலும் கூட அவர்களெல்லாம் இறந்து இறந்து இந்த உலகத்துல இருந்த எல்லோரும் செறி இருள் இருளைத்தான் அடைந்தனர். ஆதலின் இனி நீ யார், இறைவன் சொல்றானா, இந்த வரி ரெண்டு வரியும் இறைவனுக்கு Vallalar சொன்னது. இறைவன் என்ன சொல்றான் Vallalar கிட்ட, எப்பா இது வரைக்கும் நிறைய பேர் அனுப்பிச்சேன், போனவங்கெல்லாம் ஒரு சமயம் மதம் மார்க்கன்னு உருவாக்கினா, ஆனா எல்லாத்துலேயும் பயிற்சி பண்ணவன் எல்லாம் இறந்து இறந்து தான் போனான். அதனால இனி நீ என்ன பண்றனா, புன்னெறி தவிர்த்து, இது போல இருக்கக்கூடிய அந்த நெறிகளை எல்லாம் தவிர்த்து விட்டுட்டு ஒரு பொது நெறி, ஒரு பொதுவான நெறி. நீங்க அருட்பெருஞ்சோதி சொன்னீங்க இல்லையா, அந்த அருட்பெருஞ்சோதிங்கிற ஒரு பொது நெறி எனும் வான் புத்தமுது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக. அமுதை சாப்பிடக்கூடிய அருள் அடையக்கூடிய சுத்த சன்மார்க்க தன்னெறியில் அவர்களையெல்லாம் செலுத்துக என்ற என் அரசே தனிநடராஜ என் சற்குரு மணியே அப்படின்னு சொல்றான். அது இதுவரை இறைவன் என்ன சொல்றான், இந்த உலகத்துல பல சமயங்கள் மதங்கள்லாம் வந்துச்சு, அதுல இருந்தவங்களெல்லாம் யாரும் என்னை வந்து அடையலப்பா, எல்லாருமே இறந்து போயிட்டாங்க, நீ போய் அவங்களுக்கு இந்த மத மார்க்கெல்லாம் வேண்டாம், சமயம்லாம் வேண்டாம், எல்லாத்தையும் நிப்பாட்டி புதுசா ஒரு நெறிய சொல், பொதுவான நெறிய சொல், கருணை நிறைந்த நெறிய சொல். அந்த நெறிய சொல்லி அவங்க எல்லாம் அமுதம் சாப்பிட்டு மரணமில்லாமல் வாழ்றதுக்கு வழி சொல்லுப்பான்னு தான் இறைவனே சொல்லி அனுப்பிச்சான். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை கோயிலுக்கு போனீங்க வச்சுக்கோங்களேன், கடவுள் பேர் வந்து அண்ணாமலையார், அம்மனுடைய பேர் வந்து உண்ணாமலையார் கிடையாது, உண்ணா முளையார். இப்போ அது ஏன் உண்ணா முளையார்னு பேர் வச்சாங்க? கரு உறும் பொழுது வயிற்றுல கரு வந்துடுச்சு, ஆனாமா தனங்கள்ல பால் வருமா? வராது. ஆனால் அந்த குழந்தை எப்போ பிறந்ததோ அந்த செகண்ட், அந்த நிமிஷம் அவங்களுடைய தனங்கள்லேருந்து பால் வந்துடும். ஏன்னா அந்த பால் தான் அந்த குழந்தைக்கான அமுது, அமுதம். ஏன்னா நம்ம தமிழில் அற்புதமாக இருக்குது, உணவுனா அமுதுன்னு ஒரு பேர் உண்டு, அமுதுனா உணவுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த பால் யாருக்காக சுரக்கப்படுகிறது? ஒரு பிறந்த குழந்தை வாழ்வதற்காக சுரக்க. அந்த குழந்தை அந்த பாலை குடிச்சா உயிர் வாழ்வாங்க இல்லையா? இது போலதான் நம்ம ஒவ்வொருத்தருடைய அண்ணாக்களையும் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சின்னதாக ஒரு நாக்கு ஒன்று தொங்கிக்கிட்டு இருக்கும், எல்லாருக்கும் இருக்கும், யாருக்கும் தெரியாது. இதை சொல்ல வந்ததான் இங்கே உண்ணாமுலையார். நாம் தவம் பண்ணுகின்ற பொழுது அந்த தவக்கணலால் உஷ்ணத்தால் 5 இடங்கள்ல அமுதம் சுரக்கும்னு ஐயா சொல்றாங்க. அதுல முக்கியமான ஒரு இடம் அண்ணாக்கு. அந்த உள்ள அந்த அண்ணாக்கு தொங்கிட்டு இருக்கு இல்லைங்களா, அந்த தவம் முற்று பெறுகின்ற பொழுது அந்த அண்ணாக்கு வெடித்து அதிலிருந்து அமுதம் சொட்டும். அந்த அமுதத்தை யாரு சாப்பிட்றாங்களோ அவங்களுக்கு மரணம் கிடையாது, அவங்களுக்கு மரணம் கிடையாது. ஆனால் இது எப்படி சாத்தியம்னா தவம் பண்ணுனா தான் சாத்தியம். இப்போ தவம் பண்ணா தான் இந்த உடம்பு மாறும். இந்த உடம்பு மாறுனா அமுதம் சாப்பிடலாம், அமுதம் சாப்பிட்டா நம்ம மரணத்தை ஜெயிச்சிடுவோம். சரி, இது ஐயா தான் சொல்லியிருக்கிறாங்களா, ஐயாவுக்கு முன்னாடி யாருமே சொல்லலையான்னா தியரியாக நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்கள் திருமந்திரம் படிச்சீங்கன்னா அதில் நிறையா வரும், திருக்குறளில் வரும், நிறையா விடயங்களில் வரும். ஆனால் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதே ஒழிய அதை பின்பற்றி அடைந்து வெற்றி பெற்றவர்கள்னு யாரும் இல்லை. அவங்களுக்கு தெரிந்திருந்தது நம்ம முன்னோர்களுக்கு. இப்போ ஒன்றுமே இல்லை. இப்போ சன்மார்க்கத்தில் 3 நிலைகளை நம்ம சொல்லுவோம். பொதுவாக நம்ம என்ன பண்ணுறாங்க, இந்து சமயத்தில் இருக்கிறவங்க, சைவ சமயத்தில் இருக்கிறவங்க திருநீர் பூசுவாங்க, சந்தனம் வைப்பாங்க, குங்குமம் வைப்பாங்க. இது 3 வைக்கிறாங்க. 3 எங்கே வைக்கிறாங்க? புருவ மத்தியில் இங்கே வைக்கிறாங்க இல்லையா? இந்த மூக்கோட நுனி, மூக்கோட நுனினா நிறைய பேர் இதை காமிச்சிடுவாங்க. இல்லை, மூக்கோட நுனி இதுதான். இப்போ நான் பொது நெறின்னு சொன்னேன் இல்லையா, இந்த புருவ மத்திக்கு பொது அப்படின்னு ஒரு பெயரும் உண்டு. அப்போ இந்த புருவ மத்தியில எவர் ஒருத்தர் தவம் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் அமுதம் கிடைக்கும். இப்போ இந்த திருநீர் பூசுறாங்க இல்லையா ஐயா, 3 தேகம் நான் சொன்னேன் இல்லையா, சுத்த தேகம், பிரணவ தேகம், ஞான தேகம் சொன்னேன் இல்லையா. இந்த தேகத்தை அடையணும்னா இதுக்கு 3 விதமான ஒளி ஜோதி அனுபவம் உங்களுக்கு தோன்ற வேண்டும். முதல்ல பேரொளி, ரெண்டாவது பொன்னொளி, மூன்றாவது உள்ளொளி. இது மூணே ஐயா சொல்லியிருக்கிறாங்க. பேரொளி அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, சன்மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் வெளியில் இறைவனுக்கு உருவம் கிடையாது. இந்த புறத்துல இறைவனுக்கு உருவம் கிடையாது. இறைவனுக்கு ஐயா ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் வைக்கிறாங்கன்னா பரமாகாச சொரூபர் அப்படின்னு சொல்றாங்க. வெளியில இருக்கக்கூடிய இறைவனுக்கு பரமாகாச சொரூபர்னா ஆகாசம்னா வெளி, பரம ஆகாசம்னா மேலான வெளி.
பரமஹாச சுரூபர்னா
இறைவன் என்னவா இருக்கான்னா வெளியில வெளியா தான் இருக்கிறான். இப்ப நீங்க அங்க உட்காந்துருக்கிறீங்க, நான் இங்க உட்காந்துருக்கேன். நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல என்ன இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா வெளிதான் இருக்கு. நம்ம பூமியில இருக்கிறோங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம், வெளிதான் இருக்கு. இந்த பூமி எங்க இருக்கு? சூரிய குடும்பத்துல இருக்கு. சூரிய குடும்பம் எங்க இருக்கும்? ஒரு பால்வெளியில இருக்கும். ஒரு பால்வெளி எங்க இருக்கும்? அண்டத்துல இருக்கும். இது போல பல அண்டங்கள் சேர்ந்தது தான் வெளி. ஆங்கிலத்தை சொல்றதா இருந்தா ஸ்பேஸ். இப்ப வெளியில இறைவன் யாராக இருக்கான்னா அவன் வெளியாகத்தான் இருக்கிறான். அந்த இறைவனை எங்கேயும் போய் நீங்க கும்பிடலாம் முடியாது. அவன் வெளியாக இருக்கான். ஐயா சொல்லுவாங்க, அற்புதமா சொல்லுவாங்க, வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம்னு கொண்டு வந்து முடிப்பாங்க. நம்ம அடைய வேண்டியது சுகம். இப்ப வெளியில இறைவன் என்னவா இருக்கான்னா வெளியா தான் இருக்கிறான், ஸ்பேஸா தான் இருக்கிறான். எங்கேயும் பார்க்கலாம் இறைவனை, ஆனா பார்க்க முடியாது. பார்க்கலாம், பார்க்க முடியாது. பார்க்க முடியுமா? இறைவனை எங்க போய் பார்க்கறது? ஆனா வெளியாக இருக்கிறான். ஏன்னா வெளியில இறைவன் இல்லைன்னு சொல்லிட முடியாது. பஞ்சபூதங்களை யார் இயக்குறா? இந்த பூமியை யார் சுழல வைக்கிறா? சூரிய குடும்பம். இப்ப ஒரு கிரக பூமியும் புதனும் அதனுடைய விசையில சுத்திக்கிட்டு இருக்கு. ரெண்டு ஒன்னோட முட்டிக்கிடுச்சுன்னா இப்ப இது போல அண்டங்களை அனைத்தையும் செயல்பட வைக்கக்கூடிய இறைவன் வெளியில வெளியாக இருக்கிறான். மனித தேகத்தில் அவன் ஒளியாக ஜோதியாக காரியப்படுகிறான். அதாவது காரியப்படுகிறான்னா என்ன, ஒன்றும் கஷ்டம் கிடையாது, அனுபவமாக இருக்கிறான். வெளியில இறைவன் வெளியா இருக்கிறான், மனித தேகத்துல அவன் அனுபவமா இருக்கிறான். இப்ப இந்த பேரொளி கேட்டீங்க இல்லையா, இந்த பேரொளி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் தவம் பண்ணும் பொழுது பரநாத நிலை அனுபவம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமயத்துல வந்து இதை சொல்லியிருக்காங்க. சைவத்துல வந்து நாத நிலை வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா வந்து பரநாத நிலை அனுபவம் அப்படின்னு ஒரு அனுபவத்தை சொல்றாங்க. இந்த பரநாத நிலை அனுபவம் அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு மனசு இருக்கு, எனக்கு மனசு இருக்கு. நீங்க இப்ப என்கிட்ட என் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கும்போதே உங்க மனசு வேற ஏதாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அடுத்த கேள்வி என்ன கேட்கலான்னு யோசிக்கும், இல்லை ரொம்ப வேர்க்குதேன்னு யோசிக்கும், இப்படியெல்லாம் பலதையும் யோசிக்கும் இல்லையா? இந்த மனசு எப்ப செயல்படுறத நிப்பாட்டுதோ அதுதான் பரநாத நிலை அனுபவம்னு சொல்றாங்க. ஒரு மனசு ஒரு நாளைக்கு 84 கோடி எண்ணங்களை உடையதுன்னு ஐயா சொல்றாங்க. ஒரு நாளைக்கு 84 கோடி அளவுக்கு இது நினைக்குமா? இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கும் போதே ஒரு அமெரிக்கால தேர்தல் நடக்குன்னு வச்சுக்கலேன், தேர்தலில் இன்னைக்கு ஓட்டுப்பதிவு நடந்துகிட்டு இருக்கும். யாரு ஜெயிப்பாங்க? நமக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. மனசு அப்படித்தான். உயர்ந்த விடயங்களை பேசக்கூடிய மனசு அடுத்த நிமிஷமே கேவலமான விஷயத்தை பத்தி பேசும், பொறாமையை பத்தி பேசும். கருணையை பத்தி பேசக்கூடிய மனசு திடீர்னு காமத்தை பத்தி பேசும். அன்பை பத்தி பேசக்கூடிய மனசு அடுத்தவருடைய சொத்தை பத்தி பேசும். இப்படிப்பட்ட மனசு, நாம தூங்குவோம், ஆனா மனசு தூங்குமா? தூங்காது. நம்ம எல்லாருக்கும் சொப்பனம் வருது இல்லைங்களா?
மனசு செயல்படுறதுனால தான் சொப்பனம் வருது. மனசு செயல்படலாம் சொப்பனம் வராது. இந்த மனசு செயல்படுறதுனால நமக்கு கனவுல என்னென்ன உருவமெல்லாம் எடுப்போம், யார் யார் கூட எல்லாம் பேசுவோம், சண்டை போடுவோம், சந்தோஷமா இருப்போம். முழிச்சு பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அப்ப நாம சும்மா இருந்தாலும் இந்த மனசு சும்மா இருக்காது. நம்மளை வீழ்த்தக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மனசு தான். ஒன்றும் இல்லை, நீங்க சன்மார்க்கனே இல்லை, ஒரு ஆன்மீகத்துல முன்னேறணும்னு நினைச்சு பண்ணீங்களேன், உங்களுக்கு எதிரி வெறிய யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம அதை கற்பனை தான் பண்ணுவோம். நம்முடைய மனசு தான் நமக்கு எதிரியா இருக்கும். நான் இப்போ இங்கேருந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் வந்து கிண்டிக்கு பக்கத்தில் ஒரு சொற்பொழிவு, அங்கே வந்தேன். இங்கேருந்து ட்ரெயின் ஏறினேன். 2 மணி நேரம். 2 மணி நேரம் என் கையில் ஃபோனும் இருந்தது. நான் எங்கே போனாலும் கூடவே அருட்பாவும் எடுத்துகிட்டு போனேன். சரிங்களா? மனசு என்ன சொல்லுன்னா, நான் அருட்பா தான் படிக்கிறது உண்டு. அருட்பா படிச்சுக்கிட்டே வருவேன். ஒரு 3/4 மணி நேரம் ஆச்சு வச்சுங்களேன். மனசு என்ன சொன்னால், ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிக்கப்பா, ஃபோன் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும். ஃபோனை எடுத்து வாட்ஸ்அப் எடுத்தோம்னா 10 நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் போயிடும். வாட்ஸ்அப் பார்க்கும்போதே ஃபேஸ்புக்கு பார்க்க சொல்லும். கடைசியில் பார்த்தா 2 மணி நேரம் முடிஞ்சிடும். இந்த மனசோட வேலை என்ன பண்ணுன்னா, நீங்கள் எப்பெல்லாம் மேலே முன்னேறணும்னு நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் உங்களை பிடிச்சி கீழே இழுத்து விட்டுரும். இந்த சான் ஏறுனா முளம் சறுக்குதுன்னு சொல்லுவாங்க. இல்லை, இன்ச்சு ஏறுனாலே முளம் சறுக்கும். இப்போ இந்த மனசு செயல்படுகின்ற வரையில் நம்மளால் இந்த பேரொளி அனுபவங்கிறது நமக்கு கிடைக்காது. இந்த மனசை எப்படி நிப்பாட்டுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம் முன்னோர்கள்லாம் 2 விஷயம் பின்பற்றினாங்க. ஒன்று ஜபம், இன்னொன்று தியானம், மூன்றாவது தவம். ஜபங்கிறது என்னன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு துளசி மணி மாலையோ இல்லை ருத்ராட்ச மாலையோ வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மந்திரத்தை சொல்லி உருட்டிக்கிட்டே இருப்பாங்க. இதுலையும் மனசு வேலை செய்யும். மனசு ஒருமுகப்படும், ஆனால் வேலை செய்யும். தியானம்னா ஐயாவே அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஒரு உருவத்தை அப்படியே இருப்பதாக நினைத்து இங்கே புருவ மத்தியில நினைச்சு தியானம் பண்றது. இப்போ நான் எனக்கு வந்து முருகர் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் முருகர் அப்படியே பார்த்துட்டு முருகர் அப்படியே என் புருவ மத்தியில் இருக்கிறதா நினைச்சு நான் அந்த தியானம் பண்ணுவேன். சிவனை பண்றவங்க சிவனை தியானம் பண்ணுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு விதமாக பண்ணுவாங்க. இதுலையும் மனசு ஒருமுகப்படும், சக்தி கிடைக்கும். ஆனால் மனசு வேலை செய்யும். ஏன்னா அந்த மனசு அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கும். ஐயா சொல்ற தவங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசு வேலை செய்யாம நிப்பாட்டணும். எப்படி வேலை செய்யாம நிப்பாட்டுறது? தவம் பண்ணணும். எப்படி தவம் பண்றது? இப்போ அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு குண்டலினி ஆதாரங்கள் இருக்கு. காடுகளுக்கு மலைகளுக்கெல்லாம் போய் கடுமையா தவம் பண்ணி ஒவ்வொரு ஆதாரமா எழுப்பி 6 ஆதாரங்களையும் கடந்து இந்த புருவ மத்திக்கு வரணும். இந்த புருவ மத்திக்கு வந்தீங்கன்னா இங்க ஒரு கதவும் பூட்டும் இருக்குன்னு ஐயா சொல்றாங்க. தவம் பண்ணி உஷ்ணத்தை எடுத்துட்டு வந்து இந்த பூட்டு, இந்த கதவுக்கு முன்னாடி பார்த்தீங்களா பூட்டு, இந்த பூட்டை திறக்கணும். இதை திறந்ததுக்கு அப்புறம் தான் உண்மையான தவமே ஆரம்பிக்கும். ஏன்னா இங்கே புருவ மத்தியில தான் கடவுள் காரியப்படுவார். அப்படி செய்யணும்னா எத்தனை வருஷம் ஆகுதுன்னு ஐயா சொல்றாங்கன்னா, முறையா ஒழுங்கா செஞ்சாலே விடாம செஞ்சாலே 72 ஆண்டுகள் ஆகும்னு பெருமான் சொல்றாங்க.
ஆயுள் முடிஞ்சிருமே ஐயா.
ஆயுளே முடிஞ்சிடும். அதனால ஐயா என்ன சொல்றாங்கன்னா, இப்படியெல்லாம் இப்ப தவம் பண்ண முடியாது. அதனால ஏற்கனவே ஒருத்தர் சன்மார்க்கத்துல தவம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க உடம்புல நல்ல உஷ்ணம் இருக்கும். அவங்க கிட்ட போய் அவங்க கிட்ட இருக்க உஷ்ணத்து மூலமா இந்த கதவை திறந்துக்கிட்டு நேரடியாக தவத்துக்குள்ளே போயிடுன்னு ஐயா சொல்கிறாங்க. இப்போ நாங்கள்லாம் அதான் பண்ணுறோம். எங்கள் குருநாதர் சென்னையில் இருக்காங்க. அவங்க பல வருடங்களாக தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க உடம்புல நல்ல உஷ்ணம் இருக்குது. நான் சன்மார்க்கத்தில் தவம் பண்ணணும்னு முடிவு பண்ணேன்னு என்ன பண்ணேன்னா, இதெல்லாம் நமக்கு சாத்தியமே இல்லாத ஒன்றும். எங்கள் குருநாதர் கிட்ட ஐயா கிட்ட போனேன். ஐயா நான் தியானம் பண்ணணுங்க அப்படின்னு சொன்னேன். தியானமாக தவமாக கேட்டாங்க. இல்லைங்க ஐயா தவம் பண்ணணும். சரி, அசைவம் சாப்பிடுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க ஐயா சாப்பிட மாட்டேன். ஏன்னா சன்மார்க்கத்துக்குள்ள என்ட்ரன்ஸே எதுன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் புலால் மறுத்தராக இருக்கணும்.
சன்மார்க்கத்துக்கு வரணும்னா புலால் மறுப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம் அப்படின்னு சொல்லப்படுது.
நான் முதல்ல சொன்னதுதான், கருணை தான் அடிப்படை ஆதாரம். ஐயா ரொம்ப தெளிவாக சொல்றாங்க, பிற உயிர்களை கொன்று வரக்கூடிய மாமிசத்தை சாப்பிடுபவனுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்காது, வாய்ப்பே இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ட்ரேட் பண்ண டைம் இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? சிம்பிள். காப்பி ட்ரேடிங்கை யூஸ் பண்ணுங்க. உங்க டைம் அண்ட் எஃபோர்ட் இல்லாம ஈஸியா பணம் சம்பாதிங்க.
This summer, meet the magical mermaid at VGP Marine Kingdom from April 12th till May 31st, 2024.